தூத்துக்குடியில் தந்தையை சரமாரியாக கத்தியால் குத்தி கொலை செய்த மகனை போலீசார் கைது செய்தனர். தூத்துக்குடி ஃபாத்திமா நகர் 6வது தெருவை சேர்ந்தவர் ஜெபமாலை மகன் ராஜ், வயது 56. மீன்பிடி தொழில் செய்து வந்தார். இவருக்கு திருமணமாகி மனைவியும் 2 மகன்கள் ஒரு மகள் உள்ளனர். இவரது இரண்டாவது மகன் ஜேம்ஸ், வயது 33. திருமணமாகி மனைவியுடன் அண்ணாநகர் 6வது தெருவில் குடியிருந்து வருகிறார். ஜேம்ஸ் அடிக்கடி குடித்துவிட்டு பெற்றோரிடம் பிரச்சனை செய்து வந்துள்ளார். இதனால் பெற்றோர் தனியாக 1ஆம் கேட் பகுதியில் வேறு முகவரியில் தனியாக குடியிருந்து வந்துள்ளார். அங்கு சென்றும் மகன் தகராறு செய்ததால் அங்கிருந்து முகவரி மாற்றி கடந்த 6 மாதத்திற்கு முன்பு மகிழ்ச்சிபுரம் முகவரிக்கு வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மகிழ்ச்சிபுரம் சென்ற மகன் ஜேம்ஸ் தனது தந்தை ராஜிடம் தகராறு செய்துள்ளார். இந்த நிலையில் நேற்றிரவு டூவீலரில் வந்து கொண்டிருந்த தந்தை ராஜை வழிமறித்து தகராறு செய்து கத்தியால் சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த ராஜ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சிப்காட் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் சைரஸ் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றி பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். இது சம்பந்தமாக கொலை வழக்கு பதிவு செய்து அவரது மகன் ஜேம்ஸை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த கொலை சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.